ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐபிஎல் சீசனுக்கான மெகா ஆக்ஷன் டிசம்பர் பதினாறாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னைக்கு வரைக்குமே சிஎஸ்கே தீவிரமாக ஆலோசனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் ரிட்டர்ன் பண்ணாலுமே, என்னதான் ஆர்டிஎம்ல இந்த பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்தாலுமே நமக்கு ஆக்ஷனில் இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க, ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சிருக்காங்க. அப்படி பார்த்தோன்னா அப்படி எந்தெந்த பிளேயருக்கு வந்து அவங்க ஆக்ஷனுக்கு போவாங்க, எந்தெந்த பிளேயர் வந்து சிஎஸ்கே எடுப்பதற்கான முயற்சிகள் எடுப்பாங்க அப்படின்றது எல்லா ரசிகர்களுடைய ஒரு எதிர்பார்ப்புகளாக இருக்குது. அப்படி இருக்கும்போது சிஎஸ்கே ஒரு முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாம் வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. அப்படி யாருடா முக்கியமான பிளேயர்ஸ் அப்படின்ட்டு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஆர்சிபியிலிருந்து டியூப்ளசஸ் அவர்களை வந்து ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அவர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் டியூப்ளஸஸை ரிலீஸ் பண்ணல, ஸோ மேக்ஸ்வெல்லை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா ஸோ அடுத்தபடியாக மேக்ஸ்வெல்லை எடுக்கிறதுக்கான எல்லா முயற்சியிலுமே சிஎஸ்கே இறங்கும். ஏன்னா மோயின் அலி அவர்கள் தற்பொழுது வெளியே போக போகிறாரு, ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் பொசிஷனில் மேக்ஸ்வெல் வந்து செட் ஆகுறன்றதுக்கு அவர் வந்து ஒரு ஒரு நல்ல பிளேயராக இருப்பார் அப்படின்ற, ஃபிட்டாக இருப்பார் அப்படின்றதுக்காக சிஎஸ்கே கண்டிப்பாக அவருக்கு ஆக்ஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆக்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா பென் ஸ்டோக்ஸே வந்து பதினாறு கோடிக்கு எடுத்து சும்மா உட்கார வச்சுருந்தாங்க. அப்படி இருக்கும்போது மேக்ஸ்வெலுக்கு ஒரு நல்ல பை கொடுத்து அவரையும் வாங்கி சிஎஸ்கே ஒரு நல்ல சான்ஸையும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியும் கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முக்கியமான பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா முஸ்தபிசுர் ரஹ்மானை வந்து கண்டிப்பாக ஆக்ஷனில் எடுப்பாங்களா இல்லை ஆர்டிஎம் மூலியமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா முன்ன சீசனில் நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணார், நல்லா பவுலிங் பண்ணிட்டு இருந்தார். சடனாக ஒரு இன்டர்நேஷ்னல் மேட்ச்க்காக அவர் வந்து டீம்லேருந்து வெளியே போயிட்டார். அதனால் கண்டிப்பாக இந்த டைமு அவரை ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனை தாண்டி பார்த்தீங்கன்னா பேட் கம்மின்ஸ் அவர்களை வந்து எஸ்ஆர்ஹெச் அணியிலிருந்து வெளியே விட்டாங்க அப்படின்னா ஒருவேளை சிஎஸ்கே வந்து அவருக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நமக்கு ஒரு நல்ல பாஸ்ட் பவுலர் வேணுன்றதுக்காக அந்த ஆக்ஷனில் வந்து இறங்கியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு முக்கியமான பிளேயர் இருக்கார், ஜோஸ் ஹேசல்வுட். அவர் வந்து இந்த டைம் வந்து சிஎஸ்கேவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது முன்ன சீசன் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படின்னா முன்ன சீசன் வந்து ஆடவே இல்லை ஃபுல்லுமே. ஸோ இந்த சீசன் வந்து ஆக்ஷனுக்கு வர போகிறாரு. அப்படி இருக்கும்போது மேபி சென்னை வந்து அவருக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸ்டீவன் ஸ்மித், ஸோ அவர் வந்து மீண்டும் வந்து வராரு ஆக்ஷனுக்கு. அவர் வந்தால் கண்டிப்பாக வந்து அவரையும் வந்து சிஎஸ்கே எடுக்கிறதுக்கான டார்கெட் இருக்குது. ஏன்னா அந்த மிடில் ஆர்டரில் வந்து ஒரு தரமான பேட்ஸ்மேன் வேணும் அப்படின்றதுக்காக மேபி ஸ்டீவ் ஸ்மித் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து ஸ்ட்ராங்கான பிளேயரு, ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரு. ஸோ அவர் சென்னை டீமுக்கு வந்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லா ரசிகர்களும் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அவர் வந்து கண்டிப்பாக சென்னை டீம் எடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இன்னும் நிறைய பிளேயர்ஸ் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நிறைய பிளேயர்ஸ் வந்து ஆக்ஷனுக்கு வர போகிறாங்க. முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாம் வந்து சிஎஸ்கே எடுக்க போகிறாங்க. மோஸ்ட்லி சிஎஸ்கே வந்து ஆல்ரவுண்டர் தான் வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க.
அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் வந்து வரப்போகிறாங்க. சென்னையை பொறுத்த வரைக்குமே லெவன்ஸில் இருக்கிறவங்க பாதி பேர் ஆல்ரவுண்டர் தான். இன்னும் வந்து ஆல்ரவுண்டர் எடுத்து எடுத்து குவிச்சிட்டு வச்சுட்டே தான் இருக்காங்க. பட் ஆனால் தோனி அவர்கள் இந்த சீசனில் வந்து ஆட போகிறாரா அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. இன்னும் அவருடைய அறிவிப்புகள் வெளியாகவில்லை. அதிகாரப்பூர்வ அறிவிப்புன்னா அவர் தகவல் சொல்லவே இல்லை. ஸோ அவருடைய அறிவிப்புகளை வந்து எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க எல்லாருமே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆக்ஷனில் வந்து இன்னொரு முக்கியமான பிளேயருக்கு வந்து போக போகிறாங்க சிஎஸ்கே. ரிஷப் பண்ட் அவர்களுக்கு வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ரிஷப் பண்ட் அவர்கள் வந்து டெல்லி அணி வந்து விடுவித்தால் அவருக்கு வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. அவரை எடுக்கிறதுக்கான முள் பையுமே ஒரு பிளான் போட்டிருக்காங்க. இவ்வளோ பை இருந்தால் அவரை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வேணுன்றதுக்காக ரிஷப் பண்ட் அவர்களை வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். தோனி இடத்துல நல்லாவே ஃபீல் பண்ணுவார் ரிஷப் பண்ட். கண்டிப்பாக ஒரு நல்ல பேட்ஸ்மேன், நல்ல விக்கெட் கீப்பர். ஸோ இந்த ஆப்ஷனுக்கு கண்டிப்பாக சிஎஸ்கே ஸ்ட்ராங்காக இருக்க போகிறாங்க. இந்த பிளேயர் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதையும் தாண்டி இன்னும் எந்தெந்த பிளேயருக்கு வந்து சிஎஸ்கே ஆக்ஷனில் போனால் நல்லாயிருக்கும், இன்னும் எந்தெந்த பிளேயர் வந்து நம்ம டீமுக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பிளேயரெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த ஸ்குவாடு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்கள் இருக்கும். ஸோ அதை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.